ஈரோடு தாலுகா அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம். ஈரோடு தாலுகா அலுவலகத்தில் நேற்று வருவாய் தீர்வாயம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 10 தாலுகாவிலும் நேற்று வருவாய் தீர்வாயம் எனப்படும் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. கோபி தாலுகா அலுவலகத்தில் கலெக்டர் ராஜகோபால் வருவாய் தீர்வாயத்தை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று கிராம வருவாய் கணக்குகளை நேர் செய்தார். ஈரோடு தாலுகா அலுவலகத்தில் ஈரோடு RDO Satishkumar வருவாய் தீர்வாய பணியை மேற்கொண்டார். தாசில்தார் முத்துகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். RDOவின் நேர்முக உதவியாளர் அமுதா உள்ளிட்ட அதிகாரிகள் வருவாய் கணக்குகளை ஆய்வு செய்தனர். RDO Satishkumar அவற்றை நேர் செய்து ஒப்புதல் அளித்தார். மேலும் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என தெரிவித்த RDO Satishkumar அனைவருக்கும் மரக்கன்றுகளை வழங்கினார். நேற்று தீர்வாயத்தில் நசியனூர் வீர்காவை சேர்ந்த வருவாய் கணக்குகள் சரிபார்க்கப்பட்டன. இதேபோல் கோபி, சத்தியமங்கலம், பெருந்துறை தாலுகாக்களில் நேற்று முதல் 27ஆம் தேதி வரையிலும், அந்தியூர் வரும் 26ஆம் தேதி வரையும், பவானி, நம்பியூர், ஈரோடு, மொடக்குறிச்சி, கொடுமுடி தாலுகாவில் வரும் 25ஆம் தேதி வரையும் வருவாய் தீர்வாயம் நடக்கிறது. தாளவாடியில் நேற்று ஒரு நாள் மட்டும் நடைபெற்றது. சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய நாட்களில் வருவாய் தீர்வாயம் நடைபெறாது.